சம்புகனை வந்து ராமன் கொலை பண்ணானா இல்லையான்னு தெரியாது.
ம்.
ஆனால் நீ கொலை கேஸில் அக்யூஸ்டுங்கிறது ஆவணம், அதை யாரும் மறுக்க முடியாது. நீ கூலிப்படையாக போய் கொலை பண்ணவன் தான், புரியுதா?
ம்.
நீ வந்து ஆ ராமர் கொலை பண்ணிட்டாரா, ராமதாஸ் கொலை பண்ணிட்டாரா, இந்த கதையில நீ பேசாத தம்பி, நீயே கொலைகாரன் தான். விடுதலை சிறுத்தைகள் என்பது ஒரு கும்பல், அது கட்சி கிடையாது. கட்சினா ஒரு தத்துவம் இருக்கணும். நீங்கள் அம்பேத்கரை பற்றி பேசுறீங்கன்னா அம்பேத்கர் தத்துவத்தை நீங்கள் முழுசாக உள்வாங்கணும்.
அது என்ன சார் நீங்க அப்படி சொல்றீங்க? அவங்க அம்பேத்கருடைய அந்த ப்ளூ கலர்ல கோட்லாம் போட்டுட்டு அவங்க மாநாடு நடத்துறது.
நீங்கள் கோட்டை போட்டீங்க, கொள்கையை கோட்டை வாங்கினீங்க, கொள்கையை வாங்கினீங்களா? நீங்கள் இன்னைக்கு என்ன தத்துவத்தை நீங்கள் பின்பற்றுறீங்க? நினச்சா கூட டீசெண்டாகவே பேசிட முடியாது ஒரு மணி நேரம். இவர் அப்படி கிடையாது, இவர் நினச்சா டீசெண்டாக பேசக்கூடியவர் தான். ஆனால் வேணும்னே இப்படி தான் பேசுவார்.
ம். ம்.
இந்த சரக்கு இருக்குது மிருகு இருக்குன்னு பேசுறது, இந்த மேல் பாதியில் பூட்டை பிடிச்சி ஆட்ட போறியான்னு பேசுறது, இதெல்லாம் எதுக்காகனா இந்த இரண்டு பெரும்பான்மை சமூகங்கள் சகோதரர்களாக இணைந்து விடக்கூடாது என்பதற்காக. நூற்றி முப்பத்தி எட்டு கோடி பேர் இருக்கிற ஒரு ஊரில் எங்கெங்கெல்லாம் டாக் வந்து மனுஷனை கடிச்சதோ எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜையும் இப்போ ட்ரெண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்போ பார்க்கும்போது நமக்கு சாதாரணமாக ஒரு நாயை பார்த்தா கூட நம்மளை கடிச்சிருமோன்னு நமக்கே தோன்ற அளவுக்கு ஒரு ஒரு பயத்தை கிரியேட் பண்ணுறாங்க.
பயம். ம்.
ஆனால் என்னுடைய கேள்வி என்னென்னா, இந்த இம்பேக்ட்டு ராட்வீலர் ஒரு போ ஒரு பாப்பாவை கடிச்சது, அப்போ ஏன் இந்த இம்பேக்ட் இந்த இவ்வளோ அளவுக்கு டிஸ்கஷன் இல்லை?
ம்.
இது நூறு நாயில் ஒரு நாய் கூட கடிக்கணும்னு ப்ராபபிலிட்டி கிடையாது.
கண்டிப்பா.
ஆனால் ராட்வீலர் நூறு நாயில் தொண்ணூத்தொம்பது நாய் கடிக்கும்.
ம்.
பல நாடுகளில் தடை செய்யப்பட்ட ஒரு ஒரு நாய்.
ம்.
ஆனால் இப்போ வரைக்கும் இந்தியாவில் தடை செய்யப்படலை. இப்போ பீட்டா மாதிரியான நிறுவனங்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ தெருவில் நாய் இருக்கக்கூடாது, தெருவில் இருக்க நாயெல்லாம் பிடிச்சிட்டு போய் கொன்னுடணும், புரியுதா? நீங்கள் வீட்டில் காசு கொடுத்து ஒரு ஃபாரின் பீட்டை தான் வளர்க்கணும். இதுதான் பீட்டாவோட கான்செப்ட்.
ம்.
இங்கே வந்து இப்போ இப்படி நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகும்னா நம்ம நேட்டிவ் பிரீட்ஸாக அழிஞ்சிரும்ல.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில செயலாளர் அஸ்வதாமன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு நீங்க வன்னியரசு அவர்களை பத்தி வந்து ஒரு விஷயம் வந்து பேசியிருந்தீங்க. ரொம்ப ஹார்ஷா ஆவேசமா அவரை திட்டியிருந்தீங்க. அதுக்கு முன்னாடி வந்து அவர் வந்து ஆன்மீகத்தை பத்தி பேசியிருந்தாரு.
நான் திட்டலாம் இல்லைங்க, ஒரு கொலகாரன் கொலகாரன்னு கொலகாரன்னு சொன்னேன். நான் எங்கே திட்டினேன் ச மேடம்?
அவரு ராமனை வந்து ஆவணப்படுகொலைக்கு வந்து அவர் தான் காரணம்னு சொல்லியிருந்தாரு.
ஏங்க அவர் கொலகாரங்க. நீங்கள் ஆவண படுகொலை, ராமன் கொலை பண்ணாரா ராமதாஸ் கொலை பண்ணாரா இதெல்லாம் பேசாதீங்க, இதெல்லாம் கற்பனை.
ம். ம்.
சம்புகனை வந்து ராமன் கொலை பண்ணானா இல்லையான்னு தெரியாது.
ம்.
ஆனால் நீ கொலை கேஸில் அக்யூஸ்டுங்கிறது ஆவணம், அதை யாரும் மறுக்க முடியாது. நீ கூலிப்படையாக போய் கொலை பண்ணவன் தான், புரியுதா?
ம்.
நீ வந்து ஆ ராமர் கொலை பண்ணிட்டாரா ராமதாஸ் கொலை பண்ணிட்டாரா இந்த கதையில நீ பேசாத தம்பி, நீயே கொலைகாரன் தான். கொலை கொலை கேஸில் ஆயுள் தண்டனை பெற்ற கொலை குற்றவாளி நீ. முதல்ல அதை பேசு, அப்புறமா நீ ராமரி ராமதாசின்னு சொல்லலாம்னு சொன்னேன். உண்மையை தானங்க சொல்கிறேன். அவர் போட்ட அஃபிடவிட்ல இருக்குங்க.
ம்.
அவர் வந்து ஒரு ஆயுள் தண்டனை பெற்ற கொலை வழக்கில் கொலையில் கூலிப்படையாக போய் என்ன அப்படியே அதில் ஏதோ பெருசாக நாங்கள் சமூகத்துக்காக கொலை பண்ணோன்னு கே புரட்ட போகிறானுங்க.
ம்.
கூலிப்படையாக போன ஆள், கூலிப்படையாக போய் நீ காசு வாங்கிட்டு கொலை பண்ணுறதுக்கு போய் கொலை பண்ணி கொலை வழக்கில் ஆயுள் தண்டனை வாங்கி அந்த ஆயுள் தண்டனையில் அப்பீலில் சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸில் வெளில சுற்றிட்டு இருக்கிற ஒரு ஆள்.
ம். ம்.
கொலை குற்றவாளியே கொலை குற்றவாளின்னு சொன்னதில் என்ன தப்பு?
இப்போ இந்த வழக்கு திரும்ப
அதுக்கு என் மேலே டிஃபர்மேஷன் வேற போட்டிருக்கானுங்க, அதை சொல்லிட்டேன்னு சொல்லி.
ம். இப்போ இந்த வழக்கு வந்து திரும்பவும் வந்து அவர் உள்ள போறதுக்கு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
ஆமாம், ச இது டெம்பரரியாக சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ். அந்த வழக்கு முடியும் போது மறுபடியும் உள்ளதான் போய் கம்மியாடணும்.
ம். ம்.
ஆயுள் தண்டனை பெற்ற குற்றவாளிங்க.
இல்ல, என்ன ஒரு தைரியத்துல இந்த மாதிரியான பேச்சுக்கள், இந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் இருக்கு?
இதெல்லாம் யாரும் பேச மாட்றாங்க. அஸ்வத்தாமன் மாதிரி யாரும் பேசுறதுக்கு ஆள் இல்லைன்ற தைரியத்தில் பேசிகிட்டு இருக்காங்க. அதான் நான் பேசிகிட்டு இருக்கேன்.
ம்.
நான் என்ன சொல்கிறேங்க, விடுதலை சிறுத்தைகள் என்பது ஒரு கட்சி அல்ல. விடுதலை சிறுத்தைகள் என்பது ஒரு கும்பல். அது கட்சி கிடையாது. கட்சினா ஒரு தத்துவம் இருக்கணும். நீங்கள் அம்பேத்கரை பற்றி பேசுகிறீங்கன்னா அம்பேத்கர் தத்துவத்தை நீங்கள் முழுசாக உள்வாங்கணும்.
அது என்ன சார் நீங்க அப்படி சொல்றீங்க? அவங்க அம்பேத்கருடைய அந்த ப்ளூ கலர்ல கோட்லாம் போட்டுட்டு அவங்க மாநாடு நடத்துறது.
நீங்கள் கோட்டை போட்டீங்க, கொள்கையை கோட்டை வாங்கினீங்க, கொள்கையை வாங்கினீங்களா? நீங்கள் இன்னைக்கு என்ன தத்துவத்தை நீங்கள் பின்பற்றுறீங்க?
நாங்க அவரோட வழி வந்தவங்க, நாங்க அப்படிதான் இருப்போம்னு சொல்றாங்க.
அம்பேத்கர் அவருடைய வாழ்வு இல்லை இல்லை அம்பேத்கர் அவர்களுடைய வாழ்வில் தேசபக்தி தாண்டி நீங்கள் என்ன எடுத்துக்க முடியும்? உங்கள்கிட்ட என்ன தேசபக்தி இருக்குது? நீங்கள் பிளவுவாத, பிரிவினைவாதம், எல்லா விதத்துலேயுமே பிளவுவாத அரசியல், மக்களை பிளவுபடுத்துறீங்க, சாதி பிளவு பண்ணுறீங்க, எல்லா இடத்துலையுமே நீங்கள் பிளவுவாத அரசியல் தானேங்க பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ வட மாவட்டத்தில் வன்னியரும் பறையர் சமூகமும் ஒருங்கிணைணும்னு சொல்லி என்னை போன்றவர்கள் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். நீ என்ன பண்ணுறீங்க? ஏதாவது ஒரு ஒற்றுமை ஏற்பட்டுனா கூட மேல் பாதி கோயிலில் வந்து நீங்கள் அரசியல் பண்ணி கோயிலை பூட்டிட்டு பூட்டை பிடிச்சி ஆட்ட போறேன்னு கேட்டு வெறுப்பேற்றுறது. எதுக்காக அதெல்லாம் திருமாவளவன் கேட்குறாருன்னு நினைக்கிறீங்க? வன்னியர் சமூக மக்களுக்கு பறையர் சமூக மக்கள் மேலே ஒரு வெறுப்பு இருந்துக்கிட்டே இருக்கணும்
ம்.
வேணும்னே. இந்த இந்த பிளவுவாத வெறுப்புவாத அரசியலை நீங்கள் ஃப்ரீக்குவெண்ட்டாக பாருங்கள். திருமாவளவன் அவர்களுடைய பேச்சு வந்து ஒரு மேடையில் நாகரிகமாக பேசணும்னா நாகரிகமாக பேசக்கூடிய ஆள் தான் அவர். நல்ல பேச்சாளர் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் வேணும்னே தரம் தாழ்ந்து தரம் தாழ்ந்து பேசுவார்.
ம்.
எதுக்குன்னா மக்கள் மத்தியில் வெறுப்பை உண்டாக்குறது. இந்த வெறுப்பை பரப்புவதற்காகவே. நான் சொல்றது புரியுதுங்களா? சிலரால் மு நினைச்சா கூட டீசெண்டாகவே பேசிட முடியாது ஒரு மணி நேரம். இவர் அப்படி கிடையாது. ஒரு நினைச்சா டீசெண்டாக பேசக்கூடியவர் தான். ஆனால் வேணும்னே இப்படி தான் பேசுவார்.
ம்.
இந்த சரக்கு இருக்குது மிருக்கு இருக்குன்னு பேசுறது, இந்த மேல் பாதியில் பூட்டை பிடிச்சி ஆட்ட போறியான்னு பேசுறது, இதெல்லாம் எதுக்காகனா இந்த இரண்டு பெரும்பான்மை சமூகங்கள் சகோதரர்களாக இணைந்து விடக்கூடாது என்பதற்காக.
ம். ம்.
நேரடியாக நான் திருமாவளவன் அவர்கள் மேலே குற்றம் சாட்டுறேன். நீங்கள் இந்த வெறுப்பை ப பரப்பி பரப்பி இந்த இரண்டு பெரும்பான்மை சமூக மக்களை இணைய விடாமல் உங்களுடைய மோசமான அரசியலுக்காக நீங்கள் இதை செய்து கொண்டிருக்கிறீர்கள்.
இப்போ சார்
விஷத்தை பரப்பிட்டு இருக்கீங்க. உங்களுடைய வார்த்தையில இருக்கிற விஷத்தை பரப்பி இந்த இரண்டு சமூக மக்களையும் ஒன்றிணை விடாமல் தடுத்து கொண்டிருக்கு. அதனால தான் நான் கட்சியில் கும்பல்னு சொல்றேன்.
ம்
நீங்க பேசின பேச்சுகள் எல்லாம் கும்பல் பேச்சு, கொள்கை பேச்சு கிடையாது. இப்ப நீங்க மது ஒழிப்புக்காக ஒரு மாநாடு நடத்துற, நீங்க மாநாட்டுக்கு அப்புறம் நீங்க அந்த மது ஒழிப்புக்காக என்ன பேசுனீங்க?
இல்லை, மாநாட்டோட பேரே மாத்திட்டாங்களே சார்.
அப்புறம் சரி பேரை மாத்தினாங்க, இதுக்காக நடத்தணும் தானே சொன்னாங்க.
ஆமாம்.
மாநாடு நடந்து முடிஞ்ச மறுநாள்ல இருந்து திருமாவளவன் மது ஒழிப்புக்காக என்ன பேசினார்?
இல்லை, எதுவும் இல்லை.
அப்புறம் நீங்க என்ன உங்களுக்கு கொள்கை இருக்கு? அம்பேத்கர் விஷயத்துல நீங்க என்ன விஷயத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்க?
ம்
தேசபக்தி எடுத்துக்கிட்டீங்களா? தாட்ஸ் ஆன் பாகிஸ்தான்ல என்கிற புத்தகத்துல அண்ணல் அம்பேத்கர் சொல்லியிருக்கிற ஒரு கருத்துல நீங்க உடன்படுவீங்களா? நீங்க என் என்ன கருத்து உங்களுக்கு தெரியும்? என்ன பேசியிருக்கீங்க நீங்க? அம்பேத்கர் அவர்களுடைய நாங்கள் கோட்டை மாத்திட்டோம், நாங்கள் நீல கலர்ல வச்சிருக்கோம், இதெல்லாம் ஒரு பேச்சா? த்ரீ செவன்ட்டில அவருடைய கொள்கை என்ன, உங்களுடைய கொள்கை என்ன? காஷ்மீர் விவகாரத்தில் அவருடைய கொள்கை என்ன? உங்களுக்கு அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர் இன்றைக்கு உயிரோடு இருந்திருந்தா முதல்ல திருமாவளவன் அவர்களை தான் ஓட விட்டுருப்பார். நான் ஏதோ நகைச்சுவைக்காக இதை சொல்றேன்னு நினைக்காதீங்க. இந்த க காஷ்மீர் விவகாரத்தில் திருமாவளவன் அவர்கள் ஒரு வார்த்தை பேசுறார். எனக்கெல்லாம் உண்மையிலே ரொம்ப வருத்தம், எப்படி இப்படி ஒரு அரசியல் தலைவர் பேச முடியும்? அவர் என்ன பேசுறாருங்க, இந்த டூரிஸ்ட்டுங்களை இந்த தீவிரவாதிங்க வந்து சுட்டு கொன்னானுங்கல்ல, கவன ஈர்ப்புக்காக நடத்தப்பட்ட ஒரு தாக்குதலுங்கிறாருங்க.
ஆமாம்
கவன ஈர்ப்பு அப்படிங்கிற வார்த்தையை நம்ம எதுக்குங்க பயன்படுத்துவோம்? ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு போராட்டம், ஒரு சாலை மறியல், அகிம்சை வழியில் நடத்தப்படுகிற போராட்டங்களுக்கு எங்களுடைய இப்போ தூய்மை பணியாளர்கள் வந்து போராடினாங்க, கவன ஈர்ப்புக்காக நடத்தப்பட்ட போராட்டம், இப்படி தான் சொல்லுவோம்.
ஆமாம். ம்
ஒரு கொடூரமான ஒரு தீவிரவாத தாக்குதலை சுற்றுலாவுக்கு வந்த அப்பாவி சுற்றுலா பயணிகளை நீ கலிஜா சொல்லு, நீ இந்துவா முஸ்லீமான்னு கேட்டு நீ இந்துன்னா உன்னை கொல்லுவேன்னு சொல்லி கொன்று, இல்லை நீ புத்த சமயமா நீ சமண சமயமா முஸ்லீம் அல்லாதவர்களையும் நாங்கள் கொல்லுவோம்னு சொல்லி கொன்று கொழித்த கொன்று குவித்த ஒரு கொடூரமான மனித சமூகத்திற்கே கேடான மனிதநேயத்திற்கு எதிரான ஒரு குற்றச்செயலை கவன ஈர்ப்புக்காக நடத்தப்பட்டது என்று ஒருத்தர் பேசுறாருன்னு சொன்னா அங்க இருக்கிற டெரரிஸ்ட் குரூப் கூட அது அப்படி பேசாதுங்க.
நிச்சயமா.
இப்ப சொல்லுங்க, அண்ணல் இருந்திருந்தா திருமாவளவன் அவர்களை இந்த இந்த ஒரு கருத்துக்காக என்ன பண்ணிருப்பாரு? இந்த ஒரு கருத்துக்காக
கண்டிப்பா.
ஏத்துட்டு இருப்பாரா? த்ரீ செவன்டி வேணான்னு பேசினவருங்க அவரு. காஷ்மீர் இந்த மண்ணை விட்டு போகக்கூடாதுன்னு சொன்னவருங்க அவரு.
ம்
எப்படிங்க நீங்க வந்து இப்ப எப்படி நீங்க இந்த கருத்தியெல்லாம் எந்த கருத்தியல்ல திருமாவளவன் அண்ணலோடு ஒத்து ஒத்து போறார்? ஒரு கருத்து சொல்லுங்க. அவர் வந்து சாதிய பாகுபாடுகளை அகற்ற வேண்டும் என்று அண்ணல் நினைத்தார். நீங்க எங்க நினைக்கிறீங்க? அவர் என்னைக்கு அண்ணல் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை எடுத்து பேசி நீ பூட்டை பிடிச்சி ஆட்டுவான்னு என்னைக்கு அவர் கேட்டார்? அவருடைய வாழ்வு என்ன, உங்களுடைய வாழ்வு என்ன? அவர் எங்கிருந்து எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையிலிருந்து அவர் படிச்சு மேலே வந்தாரு? அவருடைய படிப்பு என்ன, உங்களுடைய படிப்பு என்ன? அவருக்கு தெரியாத விஷயமே கிடையாது. நீங்க வந்து சாதிய இதுல வெகுஜன மகமா மதமாற்றத்துல டாக்டர் பட்டம் வாங்கின ஆள் நீங்க. அவர் மதமாற்றத்திற்கு எதிராக பேசினவர். அவர் என்னைக்கு உங்களை மாதிரி அடுத்த மதத்துக்கு ஆள் பிடிச்சி கொடுக்குற வேலை என்னைக்கு அவர் பண்ணார் அண்ணல்? அப்படியே ஒரு ஒரு இந்து தர்மத்திற்கு எதிராக பேசும்போது கூட அவர் என்ன பண்ணாரு? புத்த சமயத்துக்கு தான் போனாரு. உங்களை மாதிரி அந்நிய நாட்டு மதங்களுக்கு ஆள் பிடிச்சி கொடுக்கலையே.
கண்டிப்பா.
எந்த தத்துவத்துல நீங்க அண்ணலோட ஒத்து போறீங்க?
நீங்கள் சார் நாங்கள் வந்து ஃபோட்டோ போட்டுக்கிட்டோம் சார், நாங்கள் இது பண்ணிட்டோம் சார், நாங்கள் வந்து ப்ளூ கலர் சார். ஏங்க ப்ளூ கலர் மட்டுமே அண்ணல் கிடையாதுங்க. அண்ணலுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு படிப்பாளினுடைய அடையாளங்க. இந்த தேசத்தில் எல்லா சமூகங்களாலையும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு போராளி அண்ணல் அம்பேத்கர். நீங்கள் வந்து நீங்கள் குறைந்தபட்சம் நீங்கள் என்ன தெரியுமா பண்ணுறீங்க, அண்ணல் அப்படின்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு சொந்தமானவருங்கிற ஒரு அடையாள அரசியலை தான் நீங்கள் தமிழ்நாட்டில் பண்ணுறீங்களே ஒழிய, அண்ணலுடைய தத்துவத்தை நீங்கள் எந்த தத்துவத்தை உள்வாங்கிட்டீங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் தர்க்கம் பண்ணுவோம் வாங்க.
கண்டிப்பா.
நீங்கள் விடுதலை சிறுத்தைகள்லேருந்து ரெப்ரஸன்டேட்டிவ் அனுப்புங்க, நான் உட்காடுறேன், பேசுவோம். நீங்கள் என்ன அண்ணல் அம்பேத்கருடைய கொள்கையில நாங்கள் இந்தந்த கொள்கையெல்லாம் நாங்கள் உள்வாங்கியிருக்கோம் சார், நீங்கள் பேசுங்க. சாதி ஒழிப்பை நாங்கள் உள்வாங்கிட்டோன்றீங்க, நீங்கள் எங்கே சாதி ஒழிப்பு உள்வாங்கினீங்க? நீங்கள் பட்டியல் சமூகத்தில் ஷெட்யூல்டு காஸ்ட்னு சொல்லி அட்டவணைப்படுத்தப்பட்டிருக்கிற சமூகத்தில் அருந்ததியர் சமூகத்துக்கு ஒன்றுனா நீங்கள் போராட மாட்டீங்க. நீங்கள் சாதி ஒழிப்பு கட்சி இல்லை சார், நீங்கள் சாதி கட்சி. அந்த சாதிக்கு கூட நல்லது செய்யாத ஒரு கட்சி.
ம்.
நீங்கள் எந்த சாதிக்காக வேலை செய்கிறதா வெளில காட்டிக்கிறீங்களோ அந்த சாதிக்கும் துரோகம் பண்ணுற ஒரு கட்சி. அந்த சமூகம் சுற்றி இருக்கிற பெரும்பான்மை சமூகத்தோடு ஒன்றை விடாமல் தனிமைப்படுத்துகிற ஒரு நயவஞ்சக அரசியலை செய்கிற ஒரு கட்சி. அது ஒரு பக்கம் வச்சிருங்க.
ம்.
இப்போ அருந்ததி ரிசர்வேஷன் ஏன் திருமாவளவன் எதிர்த்தாரு? பட்டியல் சமூகத்துக்காக போராடுற ஒருத்தர்னு கூட அவர் அடையாளப்படுத்த முடியலையே, பிளவுவாத அரசியல்வாதியை தானே அவர் அறிய முடியுது.
கண்டிப்பா.
இப்போ தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க, ஏன் அவர் சப்போர்ட் பண்ணலன்னு நினைக்கிறீங்க? போராடினவங்க பெரும்பான்மை பேர், அவர் சமூகம் கிடையாது.
இல்ல, பன்னெண்டு மணிக்கு போய் பார்த்தாரு சார் அவர்.
பார்த்தாருங்க, என்னங்க சொன்னாரு? அவங்களுடைய கோரிக்கை என்ன?
நிரந்தர ப பணி
அது நிரந்தரம் தரக்கூடாதுன்னு பேசின ஒரே அரசியல் தலைவர் யார் தமிழ்நாட்டில்?
திருமா அவர்கள்.
அப்புறம் நான் பன்னெண்டு மணிக்கு போய் பார்த்தேன்னா அது என்ன?
முத்தரசன் முத்தரசன் கூட கண்டனம் தெரிவிச்சிருந்தார்.
அப்புறம் என்ன காரணம்னா,
முத்தரசன் மட்டும் இல்ல, வீரமணி அவர்களும் கண்டனம் தெரிவிச்சிருந்தார்.
என்ன காரணம் என்று சொன்னால், அங்க போராடுற பெரும்பான்மை சமூகத்தை சார்ந்தவர்கள் அருந்ததியர் சமூகம், இவர் சார்ந்த சமூகம் இல்லைன்னு அவர் ஃபீல் பண்றாரு.
ம்.
நீ ஜாதி உறுப்பு போராளி நாங்க நம்பணும், புரியுதுங்களா?
ம். ம்.
நீங்க பிளவுவாத அரசியலை பண்றீங்க. நான் வருத்தத்தில் தான் சொல்றேன். நீங்க வந்து த ஒரு பட்டியல் சமூக பெருமக்களுக்கான அரசியலை நாங்க முன்னெடுக்கிறோம்னு சொல்லி நீங்க வெளியில ஒரு இமேஜை மட்டும் பில்டப் பண்ணிட்டு, அந்த ஒரு இமேஜை மட்டும் கிரியேட் பண்ணிட்டு, உள்ளுக்குள்ள பிளவுவாத சாதியவாத அரசியலை மட்டுமே பண்ணிட்டு எவ்வளவு நாளைக்கு இந்த தமிழ் சமூகத்தை ஏமாற்ற முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம்.
அதனால தான் நீங்க பெரும்பான்மைக்குள்ள உங்களால இப்போ வரைக்கும் வர முடியல. நீங்க ஒரு பெரும்பான்மை தலைவர் கிடையாது.
கண்டிப்பா. ம்.
நீங்க நீங்க அந்த ஒரு சமூகத்திற்கான தலைவரும் கிடையாது. அந்த சமூக மக்களும் உங்களை முழுசா ஏத்துக்கல. நீங்க பெரும்பான்மை சமூகமும் கிடையாது. நீங்க ஆனா பேசும்போது பாத்தீங்கன்னா பாமக ஜாதி கட்சின்னுவாங்க, விசிகா வந்து ஜாதி கட்சி இல்லைன்னுவாங்க. அது என்ன நியாயம்? பாமக ஜாதி கட்சினா விசிகாவும் ஜாதி கட்சி தான். விசிகா ஜாதி கட்சி இல்லை அப்படின்னு சொன்னா இந்தியாவில் எந்த கட்சியுமே ஜாதி கட்சி இல்லை. ஏன்னா பட்டியல் சமூகத்துல அட்டவணைப்படுத்தப்பட்டிருக்கிற மற்ற சாதிக்காக கூட நீங்க உங்க குரலை உயர்த்த மாட்டீங்க, உங்களுடைய கவனத்தை நீங்க கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னா என்ன மாதிரியான நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை அந்நிய நாட்டு மதங்களுக்கு அனுப்புகிற ஏஜென்ட்டாகத்தான் உங்களை பார்க்க முடிகிறதே ஒழிய, உங்களுக்கு என்று ஒரு கருத்தியலோ, உங்களுக்கு என்று ஒரு தொலைநோக்கு புத்தியோ, இல்லை வந்து ஜ ஜனங்களை மேம்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எந்த விதமான திட்டமோ இல்லாத ஒரு வெற்று கூட்டமாகத்தான் உங்களை பார்க்க முடியும்.
கண்டிப்பா. இன்னைக்கு சசிகாந்த் செந்தில் அவர்களுடைய இந்த போராட்டம், உண்ணாவிரத போ போராட்டம் வந்து நீங்க பார்த்திருப்பீங்கல்ல சார். இதுல அவர் வந்து தர்மஸ்தலா விவகாரத்தை வந்து திசை திருப்புவதற்காக இப்படி ஒரு போராட்டம் நடந்தது. கல்வி நி- அஹ் கல்வி நிதியை வந்து மத்திய அரசாங்கம் தரல. அடுத்தது இந்திய ஈழத்தமிழர்கள், அதாவது மீனவர்களோட வந்து ஆஹ் வெறுப்புணர்வை வந்து தூண்டுவதாக அவர் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி நிறைய சர்ச்சைகளை வந்து சசிகாந்த் செந்தில் அவர்கள் வந்து சம்மந்தப்பட்டிருக்காரு. இதை எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
இல்லை, அது தர்மசாலா விவகாரம் வந்து ரொம்ப ஷாக்கான ஒரு விஷயம், ஷாக்கிங்கான ஒரு விஷயம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, இது மாதிரியான கான்ஸ்பிரசிலாம் வெளிப்படாது இது வரைக்கும்.
ம்.
அவங்க கான்ஸ்பி கான்ஸ்பிரசி பண்ணுறவனுடைய அந்த நோக்கம்தான் நடந்திருக்கே ஒழிய, இப்படி அப்பட்டமாக வந்து சதி பண்ணவன் இது வரைக்கும் மாட்டினதில்லை.
ம்.
இது ஃபஸ்ட் டைம். இப்போ தர்மசாலாவில் என்ன நடந்ததோ அதே தான் ஏற்கனவே அந்த காஷ்மீரில் ஆசிஃபா மர்டர்னு ஒன்று ஒரு பண்ணாங்க தெரியுங்களா? காஷ்மீரில் ஒரு கோவிலில் வந்து ஒரு குழந்தைய வந்து ரேப் பண்ணிட்டாங்க.
ஆமா. ஆ.
இந்த தர்மசாலாவில் எப்படி ஒரு புட்டப் பண்ணாங்களோ அதே மாதிரி ஒரு புட்டப் தான் அதுவும்.
ம்.
அது வந்து வெளில வரல. இந்த கான்ஸ்பிர கான்ஸ்பிரசி சதி பண்ணவங்க, சதி செய்தவர்கள் வந்து கையும் களவுமா மாட்டல, தர்மசாலாவில் மாட்டிட்டாங்க.
ம்.
அங்கே என்ன நடந்ததுன்னா, ஒரு பெண்ணுடைய ஒரு குழந்தையோட பெண் குழந்தையோட பிராதம் வந்து கிடக்குது. அதை ரேப் பண்ண மாட்டுறதான், அதெல்லாம் எதுவுமே சந்தேகம் இல்லை. ஆனால் அந்த கோயிலுக்கும் அந்த பிரதம் கண்டுபிடிக்கப்பட்ட இடத்துக்கும் சில பல கிலோமீட்டர்ஸ் இருக்குது.
சம்மந்தம். ம்.
அந்த கோயிலுங்கிறது கோயிலே கிடையாது, ஒரு சின்ன ஒரு அறை. சுப்ரீம் கோர்ட்லேருந்து ஒரு அட்வொகேட்ஸ் டீம் போய் அதை போய் ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணி இங்கே ரேப் நடந்ததுக்கான எந்த விதமான தடயமும் இல்லை, இது நடந்திருக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை, ஒரு வாரம் வச்சு அந்த பொண்ணை இங்கே ரேப் பண்ணாங்கன்றதெல்லாம் எந்த விதமான இதுவும் கிடையாது, அதை கொராபரேட் பண்ணுற எந்த எவிடன்ஸுமே இல்லை. ஃபஸ்ட்டு எஃப்ஐஆர் வந்து நார்மலாக போட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட ஒரு இன்ஸ்பெக்டரை அங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அவர் தான் இந்த கேஸ் எல்லாத்தையும் இந்த மாதிரி திரிக்கிறார். ஆனால் அந்த ஆசிஃபா வச்சு இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற வரைக்கும், தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர் வரைக்கும் நான் ஆணாக பிறந்ததற்கே வெட்கப்படுறேன் அப்படிலாம் போஸ்ட் போட்டாங்க.
ம்.
அங்கே என்ன நடந்ததுன்னே தெரியாது.
கண்டிப்பா.
இந்து கோவில்களை வந்து கொச்சப்படுத்தி இங்கே வந்து ஒரு ஒருத்தன் ஓவியெல்லாம் வரைஞ்சான் லயோலா காலேஜில். இந்த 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 இதை மையப்படுத்தி, அதாவது சூலத்தில் வந்து ஆண்குறி இருக்கிற மாதிரிலாம் சித்திர சித்தரித்து, அவசியமே இல்லை, எல்லாமே புட்டப் ட்ராமா.
ம். ம்.
சி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறதுனா இப்படி தான். அங்கே ஒன்று நடக்குமா, உடனே இங்கே இங்கேருந்து அதை ரியாக்ட் பண்ணுவாங்களாம். அப்போ என்னென்ன நடக்கிறதுக்கு முன்னாடி இங்கே ரியாக்ட் பண்ணுறவனுக்கு கூலி கொடுத்தாச்சு.
புரியுது.
நீங்கள் அங்கே ஒரு குழந்தை உண்மையிலேயே ரேப் பண்ணப்படுதுன்னே வச்சுக்கோங்க, அதுக்காக ஒட்டுமொத்த இந்துக்கள் கும்பிட்ற சூலத்தை நீங்கள் கேவலப்படுத்தி ஓவியம் வரையணும்னு அவசியமே இல்லை.
நிச்சயமா.
மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுற விஷயம் தான். ஆனால் செஞ்சானுங்க.
ம்.
ஏன்னா அந்த புட்டப் ஸ்டோரி ரெடி பண்ணதே இதுக்காக தான். இப்போ இந்த தர்மசாலாவில் இந்த திருட்டு பசங்க கையும் களவுமா சசிகாந்த் செந்தில் உட்பட இவங்கெல்லாம் கையும் களவுமா மாட்டலன்னு வைங்களேன், எப்படி எப்படிலாம் இதில் கற்பனை பண்ணியிருப்பாங்கன்னு பாருங்கள்.
ம்.
ஒரு இந்து கோயில் கோயிலுக்கு சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா நூறு பெண்கள் கற்பழிக்கப்பட்டாங்க. இங்கே வருவாங்க, நக்கீரன்லாம் கிளம்பி வந்துடுவார், வீடியோ போடுவார்.
இது நடக்கக்கூடியது வேறு மாநிலத்துல.
எவ்வளோ விஷயம் நடந்திருக்கும்.
ஆனா தமிழகத்துல அதிகமாக ரியாக்ட் ஆகுது. இதுல வந்து சசிகாந்த் செந்தில் அவர்கள் வந்து தன்னுடைய பேச்சுக்கள்.
சதி இங்கே நடந்திருக்கு.
ம்.
விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சதி இங்கே நடந்திருக்கு. நீங்கள் தமிழ்நாடு வந்து ரொம்ப பாதுகாப்பற்ற ஒரு மாநிலமாக மாறிக்கொண்டிருக்கிறது. நம்ம இதை தான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கோம்.
ம்.
இலங்கையில் ஒரு குண்டு வெடிப்பு அப்படின்னு சொன்னால் அதில் சதி திட்டத்தில் தமிழகத்தில் தீட்டப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் வருது. புரியுதுங்களா? சத்தியமங்கலம் காட்டுப்பகுதிகளில் தீவிரவாதிகளுடைய துப்பாக்கி பயிற்சி நடந்ததாக இன்றைக்கு என்ஐஏ சொல்லும்பொழுது நமக்கு பகீர்னது.
ம்.
இப்போ இங்கே வந்து எப்படின்னா, இந்த திஷ்யூ கல்ச்சரில் வந்து திஷ்யூ வளர்கிறதுக்கான ஒரு சீதோஷ்ண நிலையை சுற்றி ஏற்படுத்துவாங்க. அப்படி தீவிரவாதம், பிரிவினைவாதம், இந்த மாதிரி வந்து தேசத்திற்கு எதிரான நெரேட்டிவ் செட் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல சீதோஷ்ண நிலை தமிழகத்தில் திமுக கிரியேட் பண்ணி வச்சிருக்கு. எங்கே எந்த கேவலம் கேடு கெட்டது நடந்தாலும் இங்கே பிளான் பண்ணக்கூடிய அளவுக்கு இங்கே அந்த அளவுக்கு பேம்பர் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு இங்கே வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இந்த கோழிலாம் குஞ்சு பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணி வைப்பாங்கல்ல வாமா, அது மாதிரி ரெடி பண்ணி வைக்கிறாங்க இங்கே.
ம்.
புரியுதுங்களா? அதுதான் இங்கே சுச்சுவேஷன். இவர் சசிகாந்த் செந்திலுடைய பேர் ஒரு தமிழகத்தில் தான் இது நடந்திருக்குன்னு இப்போ சொல்லுது. அங்கே சிட் என்கொயரி சொல்லுது கர்நாடகாவில்.
ம்.
இப்போ ஒருவேளை இந்த கான்ஸ்பிரசி வெளில வராமல் போயிருந்ததுன்னா தமிழ்நாட்டிலேருந்து ஒரு நூறு ஐடியிலேருந்து ஆயிரம் பதிவு வந்திருக்கும். இதை பற்றி எலும்பு எடுத்தாங்க சார், அங்கே ரேப்பு சார், இது போதும் சார், பத்தாயிரம் மண்டவோடு கிடைச்சிது சார். இவனே மண்டவோட போய் பார்த்து உருட்டி விட்டு விளாண்ட மாதிரியே ஒரு வீடியோ ஒன்று போடுவானுங்க.
ம்.
இந்த நரேட்டிவ் செட்டிங்கில் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியிருக்குங்க. ஏன் நிறைய விஷயங்கள் நீங்கள் ஜாக்கிரதையாக தான் ஹேண்டில் பண்ணி ஆகணும்.
கண்டிப்பா.
அப்படியே வந்து சோஷியல் மீடியா உங்களை ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தில் சிந்திக்க சொல்லி சொல்லுதுன்னா கொஞ்சம் நீங்கள் வந்து ஹெசிடேட் பண்ணி இதை நம்ம யோசிக்கலாமா யோசிக்க வேணாமான்னு யோ பார்த்துட்டு தான் நீங்கள் அந்த பக்கம் யோசிக்கணும்.
ம்.
போரில் ஒரு குழந்தை விழுது, அவங்க அப்பா போட்டு வச்ச போரு, அவங்க அப்பா போட்டு வச்ச போரில் அந்த குழந்தை விழுந்துருச்சு. ஸோ நெக்லிஜென்ஸ் டோட்டலாக யாருடைய தரப்பில் வருதுன்னா அவங்க அப்பா தரப்பில் தான் வருது. இதில் கவர்மெண்ட்டையோ இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்டையோ குறை சொல்ல வேண்டியதுக்கு ஒரு பாயிண்ட்டுமே இல்லை.
கண்டிப்பா.
சாதாரண சொந்த அறிவில் யோசிச்சிங்கன்னா. ஆனால் போட்டவங்களாம் என்ன போட்டான்? ஏன்டா நிலாவுக்கு சேட்டலைட் வர போரில் விழுந்த குழந்தை எடுக்கிறதுக்கு ஒரு மிஷின் தயாரிக்க தெரியாதா? அது அது என்னங்க நான் இதுவாங்க, இது முறுக்கு சுடுற மிஷினாங்க இது. நீங்கள் எவ் என்ன நீங்கள் எதை எந்த ஒரு நாட்டை முன்னேறி நாடுன்னு வேணால் சொல்லுங்கள், அந்த நாட்டில் இப்படி ஒரு மிஷின் இருக்கான்னு பார்ப்போம். இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆக்சிடென்ட் சார். என்ன சார் முன்னேறிட்டீங்க, கார் ஆக்சிடெண்ட்டில் சாவாத மாதிரி ஒன்று கண்டுபிடிக்க மாட்டீங்களான்னா அது எப்படி முடியும்? ஆக்சிடென்ட்னா ஆக்சிடென்ட் தான்.
ம்.
புரியுதுங்களா? எப்படி அப்படிலாம் போட்டாங்க, அதை எப்படி நம்ப வச்சாங்க? இப்போ கூட எனக்கு ஒரு டவுட், இப்போ கொஞ்ச நாளாக போயிட்டுருக்கு இந்த தெருநாய்க்கு எதிராக ஒரு
ஆமா.
இது கொஞ்சம் ஓவராக ஒரு வெஞ்சன்ஸ் கிரியேட் பண்ணுறாங்களோன்னு எனக்கு உள்ளுக்குள்ளே தோணிகிட்டே இருக்குது.
ம்.
சி டாக் வந்து அங்கங்கே குழந்தைங்களை கடிக்குது, தெருநாய்கள் வந்து மனிதர்களை கடிக்குது, இதெல்லாம் ஓகே.
ஆனால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ராட்வீலர் டாக் கடிச்சதில்ல. ராட்வீலர்ன்றது ரொம்ப ஃபெரோஷியஸான டாக். இப்போ தெருநாய் நூறு நாய் இருக்குன்னா நூறு நாயில் ஒரு நாய் கூட உங்களை கடிக்கணும்னு உங்களால் ப்ராபபிலிட்டி சொல்ல முடியாது.
ம். கண்டிப்பா.
ஆனால் ராட்வீலர் இருக்குல்ல, நீங்கள் கொஞ்சம் மிஸ்ஹேண்ட்லிங் பண்ணிங்கன்னா வளர்க்குறவங்களே கடிச்சிடும். டாகோட டே நேச்சரே அப்படி தான்.
ம்.
நம்மளுடைய தெருவில் இருக்க டா டாகோட நேச்சர் அப்படி கிடையாது. நான் சொல்கிறது புரியுதா?
அது சும்மா குலைக்கும் அவ்வளோதான்.
கொலைக்கும் கடிச்சதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி முப்பத்தி எட்டு கோடி பேர் இருக்கிற ஒரு ஊரில் எங்கெங்கெல்லாம் டாக் வந்து மனுஷனை கடிச்சதோ எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜையும் இப்போ ட்ரெண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க.
ம்.
இப்போ பார்க்கும்போது நமக்கு சாதாரணமாக ஒரு நாயை பார்த்தா கூட நம்மளை கடிச்சிருமோன்னு நமக்கே தோன்ற அளவுக்கு ஒரு ஒரு பயத்தை கிரியேட் பண்ணுறாங்க.
பயம். ம்.
இந்த கேஸு சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கன்செப்ஷன் பேக்கேஜ் நடந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு அதுக்கு பின்னாடி என்ன கான்ஸ்பிரசி இருக்குன்னு இன்னும் நல்லா புரிஞ்சிக்க முடியல. ஆனால் சத்தியமாக ஏதோ ஒரு நரேட்டிவ் இருக்குது.
ம்.
இல்லைன்னா சும்மாங்காட்சிக்கும் ஒரு ஒரு பெரும் தொகையை செலவு பண்ணாமல் இந்த நாய் கடிக்கிற சிசிடிவி எல்லாம் இவ்வளோ தூரம் எடுத்து நீங்கள் ஒரு இடத்துல ஸ்டோரேஜ் பண்ணி இவ்வளோ பெருசாக பரப்பவே முடியாது. ஃபஸ்ட்டு நீங்கள் சோஷியல் மீடியாவில் பரப்புறதுக்கு பின்னாடி பெரும் பணம் செலவு பண்ணாமல் எதுவுமே பரவுறதில்லை. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த கூமாப்பட்டி மாதிரி ஏதாவது ஒன்று அதுவாக பரவணும் அது அது எக்ஸெப்ஷன். பட் நரேட்டிவாக பரவுறது எல்லாமே ஒரு பெரும் தொகை பின்பு செலவு படும் செலவு செலவு செய்யப்படுகிறது.
ம். ம்.
செலவு செய்யப்படாமல் எந்த ஒரு இப்போ நாமளே கூட நல்ல கருத்தெல்லாம் பரப்பவே முடியாது. நல்லதோ கெட்டதோ செலவு பண்ணாதான் பரப்பணும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. இது வந்து இவ்வளோ பெரிய ஒரு ஸ்டோரேஜ், இவ்வளோ பெரிய ஒரு வீடியோ ஒரு பக்கம் பரவிட்டே இருக்குது. ஒரு பக்கம் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் நடக்குது, இந்த பக்கம் பரப்பிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா தமிழ்நாட்டில் ஒரு டாக் ஷோ, அதில் வந்து இந்த தெருநாய்களை எல்லாம் வில்லனாக சித்தரித்து இப்போ இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு சோஷியல் மீடியா இம்பேக்ட்லாம் பார்த்து நீங்கள் சாதாரணமாக ஒரு நாய் சாதாரணமாக வந்தால் கூட நீங்கள் அதுக்கு ஒரு டீ கடையில் டீ குடிச்சிட்டு இருக்கும்போது பிஸ்கெட் போடுவோம்ல, அது கூட நமக்கு தோணாது, இது எங்கே நம்மளை கடிச்சிருமோ அப்படின்ற ஒரு இம்பேக்ட் க்ரியேட் பண்ணிட்டாங்க. ஆனால் என்னுடைய கேள்வி என்னென்னா, இந்த இம்பேக்ட்டு ராட்வீலர் ஒரு போ ஒரு பாப்பாவை கடிச்சது, அப்போ ஏன் இந்த இம்பேக்டை இந்த இவ்வளோ அளவுக்கு டிஸ்கஷன் இல்லை?
ம்.
தெருநாய் மேலே தூவப்படுகிற அந்த வன்மம் ராட்வீலர் மேலே ஏன் இல்லை? இது நூறு நாயில் ஒரு நாய் கூட கடிக்கணும்னு ப்ராபபிலிட்டி கிடையாது.
கண்டிப்பா.
ஆனால் ராட்வீலர் நூறு நாயில் தொண்ணூத்தொம்பது நாய் கடிக்கும்.
ம்.
பல நாடுகளில் தடை செய்யப்பட்ட ஒரு ஒரு நாய்.
ம்.
ஆனால் இப்போ வரைக்கும் இந்தியாவில் தடை செய்யப்படலை. தமிழகத்தில் ராட்வீலர் அட்டாக் மட்டுமே பார்த்தீங்கன்னா நிறைய அட்டாக், நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆறு மாதத்தில் நாலஞ்சு அட்டாக் இருக்குது. அதை பற்றி யாருமே பேசலைங்க.
ம்.
இப்போ பீட்டா இருக்கு இல்லைங்களா, பீட்டா வந்து என்ன பண்ணுவான்னா நேட்டிவ் பிரீடெல்லாம் காலி பண்ணிவிட்டு இந்த ஃபாரின் பிரீடெல்லாம் கொண்டு வந்து உள்ளே இறங்குவான்.
ம்.
இதுதான் பீட்டா அரசியல்.
இது பிசினஸ்க்காக ஏதோ செய்ற மாதிரி.
நீங்கள் இப்போ இது வெட்டினரி மார்க்கெட்டு வந்து நான் நாய் வளர்க்குற மார்க்கெட்டு பெரிய மார்க்கெட்டுங்க.
ம்.
நீங்கள் முன்னாடிலாம் நாய் எப்படி வளர்த்தோம்? எங்கள் தாத்தா வீட்டில் ஒரு நாய் இருந்தது, மணின்னு சொல்லி. எனக்கு தெரிஞ்ச அந்த அளவுக்கு ஒரு இன்டெலிஜென்ஸ் டாக்கை நான் இன்டெலிஜென்ட் டாக்கை நான் பார்த்ததே கிடையாது.
ம்.
எங்களெல்லாம் அப்படியே நாங்கள் கொல்லைக்கு போகும்போது எங்கள் வீட்டிலேருந்து கொல்லை வந்து கிட்டத்தட்ட நாலு அஞ்சு கிலோமீட்டர் குளத்துக்குள்ளே பூந்து காட்டு வழியாக தான் போவோம்.
நாங்கள் குழந்தைங்க சாதாரணமாக போவோம், ஒரு பாம்பு கடிக்கோ இல்லை எதுக்குமே அஞ்சந்தில்லை, ரோட்டு மாதிரி நின்றுவோமோன்னு அஞ்சு என்னென்னா மணி இருக்கான், அவன் பார்த்துப்பான். அவன் முன்னாடி போயிட்டு நிற்பான், திருப்பி எங்களை கூப்பிடுவான், நாங்கள்லாம் போவோம். அந்த டாகுக்கு வந்து நாங்கள் வந்து எந்த விதமான செலவுமே பண்ணதில்லை, அதுக்கு தனியாக சமைச்சதில்லை, சி அந்த பெடிகிரி மாதிரி ஃபுட்டோ எதுவுமே போட்டதில்லை, டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போனதில்லை. நாங்கள் என்ன சாப்பிட்றோமோ அதான் கொடுப்போம். இப்போ வந்து நாய் வளர்க்குறதுன்றது பெரிய உலக லெவல் மார்க்கெட்டாக போச்சு. நீங்கள் மாதத்துக்கு இருபதாயிரம் இல்லாமல் ஒரு டாக் வளர்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்களா? இது ஒரு பெரிய மார்க்கெட்டு. இப்போ பீட்டா மாதிரியான நிறுவனங்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ தெருவில் நாய் இருக்கக்கூடாது, தெருவில் இருக்க நாயெல்லாம் பிடிச்சிட்டு போய் கொண்டு வரணும். புரியுதா? நீங்கள் வீட்டில் காசு கொடுத்து ஒரு ஃபாரின் பீட்டை தான் வளர்க்கணும். இதுதான் பீட்டாவோட கான்செப்ட்.
ம்.
இங்கே வந்து இப்போ இப்படி நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகும்னா, நம்ம நேட்டிவ் பிரீட்ஸாக அழிஞ்சிரும்ல.
ம்.
இப்போ கன்னியோ சிப்பிப்பாறையோ கோம்பையோ இதெல்லாம் வளர்க்கணும்னு சொல்லி நம்ம ஊர் ஊராக போய் கத்திட்டு இருக்கோம். டேய் நேட்டிவ் பிரீட்ஸை வளங்கடா, ஃபாரின் பிரீடு வளர்க்காதீங்க.
வேண்டாம் அப்படின்னு.
இந்த இப்போ கூட பார்த்தீங்கன்னா நான் போட்டிருப்பேன், இது இந்தியன் ஷெப்பர்ட் வெரைட்டிஸ் இவ்வளோ இருக்குது, இந்தியன் ஷெப்பர்ட் டாக்ஸ் வந்து இவ்வளோ இருக்குது. நான் நாலு டாக் அடாப்ட் பண்ணியிருக்கேன். நீ ஜெர்மன் ஷெப்பர்டை விட பெல்ஜியம் ஷெப்பர்டை விட இந்தியன் ஷெப்பர்ட், அதாவது ஹிமாலயா, இந்த ஜம்மு காஷ்மீர் இதில் இருக்கிற நேட்டிவ் பிரீட் இருக்கு இல்லைங்களா, கட்டி குட்டா, இதெல்லாம் இதெல்லாம் வந்து இந்த ஜெர்மன் ஷெப்பர்டை விட ஹைட்டு, வெயிட்டு, இந்த மோப்ப திறமை, ஒபீடியன்ஸ் எல்லாத்துலேயும் நாலஞ்சு மடங்கு திறமையாக இருந்தது. ஆனால் நீங்கள் ஏன் போய் ஃபாரின் பிரீடு வளர்க்குறீங்க? வளர்க்கணும்னு ஆசைப்பட்டால் இந்தியன் டாக்ஸே வளங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். நீங்கள் ஒட்டுமொத்த ஸ்ட்ரே டாகையும் பேலிஷ் பண்ணுற மாதிரி எல்லாத்தையும் அப்படியே அழித்து காலி பண்ணிடணுன்ற மாதிரியான ஒரு நெரேட்டிவ் யார் செட் பண்ணுறா, எதுக்கு இது, இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு ஒரு பயம் இருக்குது. நீங்கள் குழந்தைங்களை கடிக்குதுன்னா அப்போ ராட்வீலர்லையே இந்த இந்த அளவுக்கு டிஸ்கஷன் வரல, ராட்வீலர் கடிச்சப்போ வரலையே, அப்போ பாவம் அந்த குழந்தை அவ்வளோ பிரச்சனை நடந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது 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 இதுக்கு பின்னாடி எந்த எந்த நாடு இருக்குது, யார் இருக்கா, யார் எந்த டீம் இதை பண்ணிகிட்டு இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா நீங்கள் எம்ஜிஆர் பீரியடில் வந்து அலங்கு டாக் அழிஞ்சு போச்சு. இந்தியன் நேட்டிவ் பிரீடு வந்து தமிழ்நாடு நேட்டிவ் பிரீடு அலங்கு டாக் அழிஞ்சு போச்சு. அலங்கு டாக் அழிஞ்ச உடனே எம்ஜிஆர் ரொம்ப வருத்தப்பட்டார், ஏடா ஒரு டாக் பிரீடே அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இருக்கிற கன்னி சிப்பிப்பாறை, கோம்பை, ராமநாதபுரம் மண்டை நாய்கள், இந்த பிரீடெல்லாம் பாதுகாக்கிறதுக்காக சைதாப்பேட்டையில் ஒரு சென்டர் ஆரம்பித்தாங்க. அந்த சென்டரில் டாகுங்களை வந்து சரியாக பராமரிக்கலைன்னு சொல்லி கேஸ் போட்டு அந்த சென்டரை மூட வச்சாங்க. யார் தெரியுமா? பீட்டா. அந்த சென்டர் இருந்தது உங்களுக்கு தெரியுமா?
இதுவே இல்ல.
பீட்டாவுக்கு எப்படி தெரிஞ்சது?
ம்.
நேட்டிவ் டாக்ஸை வந்து அந்த லீனேஜ் விட்டுறக்கூடாது, அப் அதை அதை அந்த அந்த இனம் அழிஞ்சிடாமல் பாதுகாக்கிறதுக்குன்னு ஒரு சென்டர் தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியாது. ஆனால் பீட்டாக்காரனுக்கு தெரியுது, அவன் கேஸ் போடுறான், அதை மூட வச்சான்.
ம்.
இப்போ திருப்பி மறுபடியும் திறந்துருக்காங்க, இன்னும் கூட அது ஆக்டிவாக செயல்படலை. எதுக்காக சொல்கிறேன்னா, நமக்கு பின்பாக என்ன நரேட்டிவ் வந்தாலும் அதுக்கு இது ஏதாவது நரேட்டிவாக இல்லை உண்மையிலே இது இயல்பாக நடக்குதான்னு நம்ம தான் பார்க்கணும்.